பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு ஏப்ரல் மாதம் 16ஆம் தேதி. இன்றைய மன்னா யோவான் சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 16வது வசனம். தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்பதே. பிரியமானவர்களே, இந்த வசனமானது நமக்கு எல்லாருக்கும் ஒரு தெரிந்த ஒரு வசனம். இதில் தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை தந்தருளி உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று நாம் பார்க்கின்றோம். எனவே இந்த நாட்கள் லெந்து காலமாக இருக்கிறது. இன்னும் ஒரு 2 நாட்களில் நாம் புனித வெள்ளியை நாம் அனுசரிக்க இருக்கின்றோம். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை இந்த உலகத்தில் தந்தருளினார். அவர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பிதாவின் ஒரே பேரான குமாரன். நாம் எல்லாம் அவருக்கு குமாரரும் குமாரத்திகளுமாய் இருக்கிறோம். ஏனென்றால் நாம் எல்லாம் தேவனால் படைக்கப்பட்டவர்கள். ஆதாம் தேவனால் உண்டானவன் என்று தேவனுடைய வசனம் சொல்லுகின்றது. எனவே Adam was son of God. ஆதாம் தேவனால் உண்டானவன். ஆங்கில பைபிளில் தேவனுடைய மகன் Adam was son of God என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தமிழ் பைபிளில் ஆதாம் தேவனால் உண்டானவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே நாமெல்லாம் ஒரு வகையில் தேவனுடைய குமாரன் குமாரத்திகளாய் இருந்தோம். ஆனால் அவருக்கு பிரியமான குமாரராய் குமாரத்திகளாய் எப்போது மாறினோம் அப்படின்னா, அது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக தான் நாம் மாறினோம். பிரியமானவர்களே, ஆண்டவராய் தேவன் பழைய ஏற்பாட்டு காலத்திலே இஸ்ரவேல் மக்களுக்கு தம்மை பிதாவாக வெளிப்படுத்தினார். ஆனால் கொஞ்சமாக தான் வெளிப்படுத்தினார். எப்பொழுதும் அவர் தன்னை எஜமானராக, தன்னுடைய கட்டளை கீழ்ப்படுகிறவர்களாகத்தான் ஆண்டவர் இஸ்ரவேல் மக்களை வழிநடத்தினார். எனவே பிதாவாக அவர் வெளிப்பட்டது, முழுமையாக பிதாவாக வெளிப்பட்டது அவர் புதிய ஏற்பாட்டிலே தான். எனவே அவர் தம்முடைய ஒரே பேரான குமாரனை தந்தருளி அவருடைய இரத்தத்தினாலே நாம் சுத்திகரிக்கப்பட்டு எப்படி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை பார்க்கிறாரோ அப்படியே பிதாவாகிய தேவன் நம்மை பார்க்கிறார். அவர் தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல். பிரியமானவர்களே, அவரை விசுவாசிக்கிறீங்களா? அப்படி அவரை விசுவாசித்தால் நீங்கள் கெட்டு போக மாட்டீர்கள். இன்றைக்கு நீங்கள் கலக்கத்தோடு இருக்கிறீர்கள். சிலர் இதை பார்க்கிற சிலர் கலக்கத்தோடு இருக்கிறீர்கள். நான் கெட்டு போய் விடுவேனோ, நான் என்னுடைய கல்லூரி ஹாஸ்டலில் இருக்கிறேனே, நான் கெட்டு போய் விடுவேனோ, நான் வேலை பார்க்குற இடத்துல நான் கெட்டு போய் விடுவேனோ, எனக்கு பாவ பழக்க வழக்கம் தொடருமோ, நான் பாவியாகி விடுவேனோ என்று தடுமாறுகிறீர்கள். கலங்காதீர்கள். நீங்கள் ஆண்டவரை உறுதியாய் பற்றிக் கொள்ளுங்கள். அவரை விசுவாசிக்கிறீர்கள் அல்லவா? கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவர் இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். நீங்கள் கெட்டு போக மாட்டீங்க. நிச்சயமாய் ஆண்டவர் நித்திய ஜீவனை உங்களுக்கு தந்தருள அவர் வல்லவராய் இருக்கிறார். அவர் நித்திய ஜீவனை நிச்சயமாய் உங்களுக்கு தந்தருளுவார். நீங்கள் முடிவு பரியந்தம் இந்த விசுவாசத்தின் ஓட்டத்திலே நீங்கள் ஓடி கடைசி வரை நீங்கள் அவரையே பற்றி கொண்டு அவரையே பார்த்து கொண்டு நீங்கள் ஓடுங்கள். அப்பொழுது முடிவிலே உங்களை மகிமையிலே அவர் ஏற்றுக்கொள்வார். மகிமையிலே பரலோகம் என்று ஒன்று உண்டு. அதிலே மகிமையிலே அவர் உங்களை ஏற்றுக்கொள்வார். இதை பார்க்கிற சிலர் நீங்கள் ஆண்டவரை இயேசு விசுவாசிக்காவிட்டாலும் நீங்கள் இப்பொழுது விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொள்வீர்கள் என்றால், அவரே நம்முடைய பாவங்களெல்லாம் சிலுவையிலே மரித்து, சில பாவங்களுக்காக சிலுவையில் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார் என்று நீங்கள் விசுவாசித்தால் நீங்கள் ரட்சிக்கப்பட்டீர்கள். நீங்கள் அதை ரட்சிப்புண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும். ரட்சிப்புண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். எனவே பிரியமானவர்களே, நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்ட விதத்தை குறித்து எல்லாருக்கும் அறிவியுங்கள். அப்பொழுது உங்களுடைய ரட்சிப்பு பலனாக இருக்கும். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கட்டும். வாழ்த்துக்கள்.